எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
இப்போ அமைச்சியினூடாக நாங்கள் வந்து எங்களோட நூறு நாள் திட்டம் சம்மந்தமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். ஜனாதிபதி அவர்களும் அவரோட நூறு நாள் திட்டம் சம்மந்தமாக வேலை செஞ்சுட்ருக்காரு. பதினெ பதினெட்டாம் தேதி கொட்டகல வளாகத்தில் எங்களோட தேசிய சபை கூடுகிறது. யாருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு அது உங்கள் எல்லாருக்கும் யாருன்னு தெரியும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் கட்சி முடிவெடுக்கிற வரைக்கும் நான் கட்சியோட கொள்கைக்கு கட்டுப்பட்டாகணும். அதே நேரத்தில் இந்த நீங்கள் சொல்கிறீங்க இந்த கையெழுத்து போட்டிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்கன்னு. பாருங்க, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வெளியே வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து கையெழுத்து போட்டிருக்கேன், அடுத்த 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 ஏன்னா அடுத்த அரசாங்கத்தில் எங்கள் அரசாங்கம் வந்தால் கிழக்கில் வந்து மத ரீதியாக எங்களுக்கு வந்து ஒரு ஆளுநர் கிடைப்பாங்க, மத ரீதியாக எங்களுக்கு வந்து ஒரு அமைச்சர் கிடைப்பாங்க. எங்களோட அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இலங்கையர் என்கிற ரீதியில் பார்க்குறோம். நாங்கள் எந்த இடத்துலையும் நான் முஸ்லீம், நான் தமிழ், நான் சின்னலோன்னு பார்க்குறது இல்லை. நாங்கள் இலங்கையராக வேலை செய்ய பார்க்குறோம், இலங்கையை முன்னால் கொண்டு போக பார்க்குறோம். அது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஒரு ஆவணத்தில் போட்டிருக்காங்கன்னா அங்கே இருக்க மக்கள் தெரிஞ்சுக்கணும் இதை எந்த முறையில் கொண்டு போக பார்க்குறாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஏன்னா அவரை வந்து அவர் வந்து வேலை செய்ய மாட்டார், சொல்லுவார், செய்ய மாட்டார், அவர் வந்து நான் தோத்துருவார், அவருக்கு ஜெயிக்க தெரியாதுன்னு. நான் இன்னைக்கு வெளிப்படையாகவே சொல்கிறேன், கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் செய்ய மாட்டார்னு செய்ய விடலை, வேலை செய்ய மாட்டார்னு வேலை செய்ய விடலை. ஏன்னா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மத ரீதியான முடிவுகள் தான் தேவை, இன ரீதியான முடிவுகள் தான் தேவை, வளர்ச்சி பொருத்தமான முடிவு யாருக்குமே தேவைப்பட மாட்டேங்குது. இவர் அப்புறம் சொல்லிட்டே இருக்காங்க தானே, இவர் தோத்துட்டே இருந்தாருன்னு. எதுக்கு தோத்தார்? எல்லாரும் ஒன்றா சேருவோம், நம்ம எல்லாருமே ஒன்று, இலங்கையர், பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவர் பேச்ச அன்னைக்கு கேட்டிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குற்றச்சாட்டு வைப்பாங்க, இல்லை கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களோட கல்வர்கள் சேர்ந்திருக்காங்கன்னு. ஆமாம், அவங்களோட இருந்தால் எல்லாருமே புத்தர், எங்களோட இருந்தால் எல்லாருமே கெட்டவங்க, அது அப்படி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. நான் ஏன் இதை உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன்னா, உங்கள் எல்லாருக்கிட்டையும் உங்கள் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்த வரைக்கும், அவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் மக்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அது எனக்கும் பொருத்தமான விஷயம்தான். மக்களுக்கு பிடி மக்களுக்கு வந்து யாரை பிடிக்கும் யாரை பிடிக்குதுன்னு இல்லை. கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு, அடுத்த நான் தேர்தல் ஜெயிச்சு வந்து நாட்டை சரியான ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்து விட்டுட்டு தான் நான் இந்த நான் வந்து இந்த பதவியிலேருந்து இறங்குவேன், மக்கள் என்ன நம்புங்கன்னு. அவருக்கு யார் ஆதரவு கொடுத்தா மக்களுக்கு என்ன, மக்கள் அவருக்கு வாக்களிக்கட்டும். உங்களுக்கு அவர் பக்கத்தில் இருக்கவங்க பிடிக்கலையா பொது தேர்தலில் வாக்களிக்காதீங்க, அவ்வளோதான விஷயம். ஏன்னா நாட்டின் தலைமைத்துவம் வேற, நாட்டை ஏன்னா நா நாட்டு நாட்டின் பாராளுமன்றத்துக்கு போகிற நபர்கள் வேறு, அது மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி விசுவாசம் என்கிற ஒரு விஷயம் கிடையாது. யார் எந்த கட்சின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை தவிர வேற எல்லா கட்சியில் இருக்க எல்லா நபர்களையும் இன்னொரு கட்சி ஆக்கிரமிச்சிருக்கு. அவ்வளோதான விஷயம். நீங்கள் அதையும் சிந்திச்சு பாருங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த இந்த மாதிரி த பல்வேறு வதந்திகளை வேணால் கிளப்பி விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் அவர் வந்ததுலேருந்து நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்க என்ன நடந்திருக்குன்னு. அவர் பாரோ எடுக்கும்போது நாட்டோட சாரி உள்நாட்டு உற்பத்தியோட அளவு வந்து வெறும் அஞ்சு என்ன பன்னெண்டு புள்ளி மூணு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருந்துச்சு. இன்னைக்கு அதே உள்நாட்டு உற்பத்தியின் மொத்த மதிப்பீடு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி மூணு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த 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 காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை செலவு, அது சம்மந்தமாக நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கை செலவு ஆமாம் அதிகரிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்க்குறோம் பார்க்கும்போது. அதை நான் ஏற்றுக்கிறேன், நான் எந்த இடத்துலையும் பொய்ன்னு சொல்ல. ஆனால் மக்களை இன்னும் பாதுகாத்திருக்கோம், அதான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு வேளை கௌரவ ஜனாதிபதி வந்து பாரோ எடுக்கலைன்னா என்ன நடந்திருக்கும்? பங்களாதேஷில் நடந்து இப்போ நடக்கிறது தான் நடந்திருக்கும். நிறைய பேர் வேணால் பா ஆயிரத்தி எட்டு கருத்து சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு பங்களாதேஷில் அங்கே வாழ்கிற சிறுபான்மை மக்கள் உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்திருக்கு. அங்கே எல்லாரும் பார்த்து தான் இருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை இங்கே வந்திருந்தா எல்லாரும் பேசியிருப்பாங்களா? அன்னைக்கு எல்லாரும் வந்து சொல்லியிருப்பாங்க, எல்லாரும் யாராச்சும் வந்து காப்பாற்றுக்கணும் நிபந்தனைகள் போட்டுட்டு இருக்க மாட்டாங்க, களத்தில் இறங்கி சாதிச்சு காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நீங்களும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்னதான் இந்த விமர்சனம் அந்த விமர்சனம் அதெல்லாம் இருந்தாலும் செயலை பாருங்கள், ரிசல்ட்டை பாருங்கள். அது ஏன்னா இது கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். சி உங்களை பற்றி அக்கறை உள்ள ஒரு நபருக்கு உங்களோட நலன் தான் முக்கியமாக இருக்குமே தவிர உங்களோட சந்தோஷம் முக்கியமாக இருக்காது. நம்ம வந்து நாட்டை ஒழுங்காக எழுபத்தி அஞ்சு வருஷமாக நடத்தி இருந்தா, நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன், இவ்வளோ பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. எழுபத்தி அஞ்சு வருஷமாக பிரச்சனை என்னன்னா ஒரு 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 ஸ்டேபிளான பொருளாதார தீர்மானம் நம்மக்கிட்ட இல்லை. நம்மளுக்கு எப்போவுமே, நான் இதை பாராளுமன்றத்திலையும் சொல்லியிருக்கேன், நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வரவு எட்டனா செலவு பத்தனா. நம்ம வந்து இந்த சமுர்த்தின்னு வச்சிருப்போம், மக்களுக்கு இலவச இது இலவச அது எல்லாத்தையும் இலவசம்னு சொல்லி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இலவசம் இலவசம்னு சொல்லி பக்கத்து நாட்டிலேருந்து கடன் வாங்கி அந்த இலவசமான விடயங்களுக்கு செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளோட வருமானத்தை அதிகரிக்க நம்ம பார்த்ததில்லை. கடன் வாங்கி தான் நாட்டு தப்பிட்டே இருந்துச்சு. ஆனால் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபதுல பொருளாதார நெருக்கடி, கொரோனாக்கு அப்புறம் பொருளாதார நெருக்கடி வரும்போது இது வந்து இலங்கைக்கு மட்டும் இல்லை, உலகளாவிய ரீதியில் பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. இன்னைக்கு எத்தனை நாடுகளில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அண்ட் இறுதியாக மன்னிக்கணும், இறுதியாக ஒரே ஒரு விஷயம், இந்த இ- இவங்க சொல்லி எ- எல்லாரும் இந்த இந்த பல தரப்பினர்கள் சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஏன்னா இல்லை இவர் வந்து ராஜபக்சகளை பாதுகாக்கிறாரு, இவரை பாதுகாக்கிறாரு, அவ- அவரை பாதுகாக்கிறாரு. ஒரே ஒரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் கொண்டு வந்த எல்லா முடிவுகளுக்கும் முரணான முடிவு தான் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எடுத்திருக்காரு. அவரை எப்படி சொல்ல முடியும் அவங்கள பாதுகாக்கிறாங்கன்னு? முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து வரியை அதிகரிச்சார், இவர் வரியை வெட்டியிருக்காரு. அதே மாதிரி உமன் எம்பவர்மெண்ட் பில்லை முன்னால் தடுத்தாங்க, இவர் கொண்டு வந்திருக்காரு. கெமிக்கல் உரத்தை தடுத்தாங்க, இப்போ இவர் கொண்டு வந்திருக்காரு. சம்பள பிரச்சனையில கூட அவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு. கௌரவ முன்னாள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் அவர்கள், அஹ், கௌரவ அமைச்சர் நிமல் ஸ்ரீபால் அவர்கள் தொழில் அமைச்சராக இருக்கும்போது, ஆனால் இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு பெற்று கொடுத்துருக்காரு. ஒரு நபரால ரெண்டு வருஷம் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வச்சு வேலை செஞ்சு நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியும்னா, அஞ்சே அஞ்சு வருஷம் அவருக்கு சார்பான பாராளுமன்றத்தை கொடுத்து பாருங்க, இந்த நாடு வந்து மாறுமா இல்லையான்னு எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவுதானே? வேற ஏதாச்சும் கேள்விகள் இருக்கா?